AirAsia விமான பணியாளர்கள் ஒரு குழந்தைக்கு முதல் உதவி வழங்கியது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. இது குறித்து அக்குழந்தையின் தாய் ஜெசிந்தா புளோரன்தியோஸ் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் உருக்கமான பதிவை எழுதியுள்ளார். குவாங்சூனிலிருந்து கோலாலம்பூர் நோக்கி புறப்பட்ட AirAsia விமானத்தில் ஒரு வயது ஏழு மாத குழந்தையான நத்தாஷா சோஃபியா திடீரென மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டார். முகம் வெண்மையானது, உடலிலும் மாற்றம் ஏற்பட்டது. அவரது தாய் அலறியபடி உதவி கேட்டுள்ளார். அடுத்த நொடியே AirAsia குழு வழங்கிய மனிதநேய சேவை குறித்து அவர் நெகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றார். விமான பணிப்பெண் உடனடியாக ஆக்சிஜன் வழங்கியிருக்கின்றார். விமானி உயரத்தை குறைத்து நடவடிக்கை எடுத்தார். விமானத்தில் இருந்த மருத்துவர் உடனடியாக பரிசோதித்தார். விமானம் ஓஷிமின் நகரத்திற்கு திருப்பப்பட்டது. இறங்கும் முன் மருத்துவ குழு அங்கே காத்திருந்தார்கள். அக்குழந்தை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு ஒரு மணி நேரத்திற்குள் இயல்பு நிலைக்கு திரும்பியதாக பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் AirAsia இலவச டிக்கெட்டுகளை வழங்கி மீண்டும் அவர்களை Malaysia விற்கு அழைத்து வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து ஜெசிந்தியா எழுதிய பதிவு தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. இச்சம்பவம் குறித்து அனைவரும் இதுதான் உண்மையான அன்பு, ஒரு நிறுவனத்திற்கு இதைவிட பெரிய புகழ் தேவையற்றது என பாராட்டி வருகிறார்கள்.